அக்கா எங்கக்கா வந்திருக்கீங்க?
விஜய் கட்சியில இணைய வந்திருக்கிறேன்.
எதனாலக்கா விஜய் கட்சியில நீங்க
விஜய் வந்து இப்ப கட்சியில வராரு, இந்த இருபத்தாறுல நல்லது செய்யறேன்னு சொல்லிக்கிறாரு. அதனால அவரை நம்பி நாங்க வந்திருக்கிறோம். நாங்க நம்புனதை விட மக்கள் எல்லாம் நிறைய பேர் நம்பி வந்திருக்கிறாங்க. அவர் நல்லது செஞ்சாலும் செய்யலனாலும் எங்க விஜய் வந்தாகணும்.
அக்கா இது
ஏன்னா வந்த பிறகுதான் அவர் எதா இருந்தாலும் செய்வார்ல. வராதுக்கு முன்னால இதை செய்வாரா அதை செய்வாருன்றது தப்பு. வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன செய்யலன்றது தான் கேள்வி. அதனால வந்து அவர் வருவாரு, செய்வாரு. மத்தவங்க எல்லாம் இருந்தாங்க, நாங்கெல்லாம் ரெட்டையில கட்சியில இருந்தோம், சரிங்களா? சரி, ஒரு அம்மா இருந்தாங்க, செஞ்சாங்க, அவங்க போயிட்டாங்க. இப்ப யாரும் எதை செய்யறது கிடையாது. செய்யறதெல்லாம் சுத்தமா வந்து எங்களுக்கு செய்யறதும் கிடையாது. எங்க பணத்தை ஏத்தி எங்களுக்கு ஏதாவது திருப்பி செஞ்சுட்டு போறாங்க. கட்சின்னு வரும்போது உள்ள வராங்க, அதுக்கப்புறம் வெளியே வர்றது கிடையாது யாரும். ஏன்னு கேட்டா அவங்கவுங்க வேலையை பார்த்துன்னு அவங்கவுங்க போயிடுறாங்க. இப்ப வந்து எங்க தலைவருக்காக நாங்க ஓட்டு போட்டு மகளிர் வளம் அதிகமா இருக்கு. எல்லா ஓட்டுமே எங்க விஜய்க்கு தான். அதனால வந்து அவரை நம்பி நாங்க வரோம். அவரு மறுபடியும் சொல்லிடுற, அவர் இதை செய்வார் அதை செய்வார், நாங்க எதுவுமே சொல்ல மாட்டோம். வந்தா செய்வாரு, நூறு பர்சன்ட் அவர் தான் வருவாரு.
எல்லாருக்கும் முன்ன அரசியல் பண்றாரா?
எல்லாருக்கும் முன்ன பண்றதை விட இப்ப பண்றதை தான் நம்ம பார்க்கணும்.
இப்ப அவர் பேசுறதுலாம் சரியாக்கா? மேடையில பேசுறதுலாம்
எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். எது தப்புன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சிலதுங்க தான் விஜயை பத்தி தப்பா பேசுதுங்க. இன்னும் அதுங்க வீட்டு சொத்தியா கொண்டாந்து கொடுக்குதுங்க. நான் கேக்குறேன், இன்ஸ்டால நோண்டும் போது தப்பு தப்பா பேசுங்க. அதுங்களுக்கு அந்த தகுதியே கிடையாது. முதல்ல அதுங்க பேச தகுதிக்குதா விஜயை பத்தி பேசுறதுக்கு? விஜய்னா என்ன வந்துட்டாரா அரசியல் அள்ளி கொட்டிக்கிறதுக்கு வந்தாரு. ஒரு படம் நடிச்சா இருநூறு கோடி வருது அவருக்கு. அந்த ஒரு கோடி வச்சு அவரால வாழ முடியாதா? எதுக்கு கட்சி அவருக்கு? ஏதோ படம் நடிச்சிருந்தவருக்கு நம்ம மக்களுக்காக சும்மாலாம் எதை செஞ்சுட்டு போயிட முடியாது. ஏதாச்சும் ஒரு இடத்துல இருந்தா தான் நம்ம இதை செய்ய முடியும். அதுக்காக தான் விஜய் வந்து கட்சிக்காகவே வராரு. மக்களுக்காக செய்யணும், இதுக்கப்புறம் நம்ம சம்பாரிச்சது போதும் அப்படின்னு தான் வராரு. கட்சியில இறங்கினா என்ன விஜய்க்கு நான் இருநூறு கோடி குத்துறாங்களா நூறு கோடி குத்துறாங்களா? இல்ல இல்ல, எல்லாருக்கும் என்னமோ அதுதான் அவருக்கு. அதனால அவர் வர்றதுக்கு வந்து சில நாய்ங்க பேசுறாங்க, அதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனா எங்க தலைவர் தான் வருவார்.
எல்லா மக்களும் ஓட்டு போடுவாங்க.
போடுவாங்க, உண்மையா இருக்கிறவங்க போடுவாங்க. உண்மையா இருக்கிறவங்க கண்டிப்பா விஜய்க்கு நூறு பர்சன்ட் போடுவாங்க.
சில பேர் பர்சன்டேஜ் தான் வரும், ஜெயிக்க மாட்டாருன்றாங்க. அது எப்படி
அது முட்டாள்தானம். காசை வாங்கினு பேசுறவங்க நாங்க கிடையாது, காசு இல்லாம பேசுறவங்க தான் நாங்க. எங்க தலைவர் கண்டிப்பா வருவார்,
நம்பிக்கை இருக்கு?
கண்டிப்பா இருக்கு.
பல கட்சி விமர்சனம் போடுது.
அது அவங்க முட்டாள்தனம் சொல்லிட்டேனே, அது அவங்க முட்டாள்தனம். அவங்க எத்தனை பேர் வந்தாலும் கைக்குள்ள போட்டுக்கலாம், எத்தனை பேர் வந்தாலும் பணத்தால தள்ளிக்கலாம். இங்க பணம் கிடையாது. விஜய் எந்த கட்சிக்கு வந்து விஜய் பணம் கொடுத்துருக்கிறாரு சொல்லுங்க பாக்கலாம். விஜய் ஒரு வீடு தெரியுதா பத்து ரூபா எனக்கு வந்து ஓட்டு போடுங்க நான் கேட்டாரு. இல்ல, நான் உங்களுக்கு உண்மையா இருக்கிறேன், எனக்கு உண்மையா இருந்துட்டு போங்கன்னு தானே கேக்குறாரு. பணம் கொடுத்து யாரும் வேலைக்கு வாங்கல, இல்ல மனசார வாங்குறாரு ஜனத்துங்களை. அது போதும் எங்க தலைவருக்கு, அதுதான் பொருந்தும். அப்படிதான் இருக்கணும்.
எங்க இருந்துக்கா வந்திருக்கீங்க?
நாங்கள் கண்ணகி நகர்லேருந்து வந்திருக்கோண்ணா.
அக்கா இப்ப எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் விஜய் கட்சியில் சேர வந்திருக்கோண்ணா.
சேர்ந்துட்டீங்களா?
ஆ, சேர்ந்துட்டோண்ணா.
எதனாலக்கா இப்ப விஜய் கட்சியில நீங்க சேருங்க? இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
நாங்கள் டிஎம்கேல இருந்தோண்ணா.
இப்ப எதனாலக்கா விஜய் கட்சியில சேரணும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். அவர் வந்தால் எதனா பண்ணுவார், எங்களுக்கு எதனா நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக அவங்க இதில் சேரலான்னு இருக்கோம், அவங்க கட்சியில், டிவிகேல.
அக்கா விஜய் ரொம்ப பிடிக்குமா?
ஆ, ரொம்ப பிடிக்கும்ண்ணா.
ரொம்ப பிடிக்கும்.
விஜய் ஃபேன் நாங்கள்.
அக்கா திடீர்னு ஏக்கா இப்ப கட்சியில இணையணும்னு நினைச்சீங்க?
நாங்கள் எப்பத்துலேருந்து நினைக்கிறோம், அவர் இப்போ கட்சியில் வந்ததுனால நாங்கள் அவர் கட்சிக்கு வந்துட்டோம்.
அக்கா இப்ப அவரு எல்லா எல்லாருக்கும் அரசியல் பண்றாரா?
ஆ கரெக்டாக இது பண்ணுறாங்கண்ணா.
அவர் அரசியல் கரெக்டா இருக்கா?
ஆ கரெக்டாக இருக்குண்ணா.
மக்கள் நம்பி ஓட்டு போடுவாங்களா?
கண்டிப்பாக போடுவாங்கண்ணா. கண்டிப்பாக tvk தான்.
ஜெயிக்குமா?
கண்டிப்பாக ஜெயிக்கண்ணா.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவருக்காக தான் இருக்குமா?
ஆமாம் கண்டிப்பாக.
கண்டிப்பா
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவருக்கு தான், விஜய்க்கு தான்.
ஏதாவது விஜய்க்கு ஓட்டுக்கு போட ஏதாவது காரணம் சொல்லுங்க.
அவங்க வந்து கரெக்டாக நடத்துகிறாங்க. இப்போ இதுலயே தெரியுது நம்மளுக்கு அவங்க பண்ணுறதுலயே, அதனால வந்து அவங்க பண்ணுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை, கரெக்டாக இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம், விஜய் கட்சியில் சேர வந்திருக்கோம்.
எதனால விஜய் கட்சியில சேர வந்திருக்கீங்க?
விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால விஜய் கட்சியில் சேர வந்திருக்கேன்.
அக்கா இப்ப விஜய் வெற்றி பெறுவாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல?
கண்டிப்பா அவர் தான்.
மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
கண்டிப்பா போடுவாங்க, அவர் தான் வருவாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவர் தான் வருவாரு.
ஏதாவது காரணம் சொல்லுங்க. அவர்
காரணம் என்ன சொல்றது, அவர் எல்லாம் நல்லா செய்வாருன்னு எல்லாம் நம்புறாங்க, வருவார் அவர் தான்.
என்ன ஈர்ப்புலக்கா வந்து சேர்ந்திருக்கீங்க கட்சியில?
ரொம்ப பிடிக்கும், சின்னதுல இருந்து அவரை பிடிக்கும், அதனால வந்துட்டேன்.
மக்கள் எல்லாம் ஓட்டு போடுவாங்க?
கண்டிப்பா போடுவாங்க.
உங்க வயசுல நிறைய பேரை பார்த்திருப்பீங்க, அதிமுக திமுக ஏகப்பட்ட தலைவரை பார்த்திருக்கீங்க. அதை தவிர்த்து விஜய் நாம தேர்ந்தெடுக்கிறீங்க.
இப்போ புதுசா இவர் வராரு, எல்லாரையும் பார்த்தாச்சு. இப்போ இவங்க வந்து எல்லாருக்கும் எங்களுக்கு செய்யலாம் கூட எங்களோட கீழே சின்ன வயசு ஆளுங்களுக்கு படிக்கிற படிப்புக்கு மற்ற விஷயத்துக்கு ஏதாவது எதனா உதவி எல்லாம் பண்ணுவார் கொள்ளுவாருன்றாங்கன்னா எதிர்பார்க்குறோம்.
அரசியல்வாதியை பார்த்திருப்பீங்க,
ரொம்ப அரசியல்வாதிகளை பார்த்துட்டு இருக்கிறோம். இவங்கள மாதிரி நேர்மையான ஆளு இல்லை, கிடை வரல. எங்க யாரை பா யாரை பார்த்தாலும் நமக்கு நல்ல செய்யணும்னு சொல் சொல்றாங்களே தவிர வேற எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
விஜய் நல்லா செய்வார் நம்பிக்கிறீங்களா?
நான் கண்டிப்பா நம்புறோம்.
நம்புறீங்க? செய்வார், நம்புற நல்லா செய்வார்.
ஆமா.
எந்த அளவுக்கு நம்பி நம்புறீங்க ஐயா விஜய?
நூத்துக்கு தொண்ணூறு பர்சன்ட் நம்புறோம்.
நம்புறீங்க?
ஆமா.
விஜய் நல்லா செய்வாரா?
நல்லா செய்வார்.
மக்கள் எல்லாம் ஓட்டு போடுவாங்களா?
ஓட்டு போடுவாங்க.
உங்க ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பா ஓட்டு கண்டிப்பா போடுவோம்.
ஓட்டு போடுவீங்க.
விஜய் கட்சிக்கு இணைய வந்திருக்கிறேன் சார்.
எதனால விஜய் கட்சியில நீங்க இணையறீங்க?
விஜய் கட்சி எதனாலனாக்கா எல்லாம் வந்து எதுவுமே சேர்ந்தது கிடையாது. விஜய் வந்து அரசியலுக்கு வந்து இப்பதான் புதுசா வந்திருக்கிறாரு. வந்ததுனால நான் மக்களுக்கு நல்ல திட்டம் செய்வாருன்ற நம்பிக்கை இருக்கு.
நல்லா செய்வார் உங்களுக்கு நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கு?
எந்த அளவுக்கு இருக்குதுனாக்கா அவரு எப்படி சொல்றதுன்னா, அவரு ஃபுல்லா ரசிகர் ஜாஸ்தி அவருக்கு இருக்கிறாங்க. அவர் அதுக்காக வர்றாருனால இல்ல, அவர் நினைச்சாருனாக்கா அவர்கிட்ட நல்லா க இது இருக்குது, சினிமால நடிச்சதுக்கு நல்லா பண வசதி எல்லாம் இருக்குது. மக்களுக்காக என்ன சேர வேண்டியது என்ன செய்யணும் பெண்களுக்காக அப்படின்ற ஒரு முன் உதாரணத்துக்கு அவர் வர்றாரு.
எல்லாருக்கும் அரசியல் பண்றாரு.
எல்லாருக்கும் அரசியல் பண்றாரா என்னன்றது எங்களுக்கு தெரியாது. ஆனா அவர் பண்ணுவாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
ஓட்டு போடுவாங்களா எல்லா மக்களும்? ஓட்டு
கண்டிப்பா அவருக்கு ஓட்டு போடுவாங்க, அவரு ஜெயிப்பாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சிருவாரா?
கண்டிப்பா ஜெயிப்பாரு.
எந்த அளவுக்கு அவர் ஜெயிக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? நூறு பர்சன்டேஜ்ல எத்தனை பர்சன்டேஜ் வருவார் நினைக்கிறீங்க?
அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வருவார் சார்.
நூறு பர்சன்ட் வந்துருவாரு நினைக்கிறீங்க?
வந்துருவார் கண்டிப்பா.
அதுல எனக்கு வந்து என்ன ஆசைன்னா அவரை நிக்க வைக்கணும், எல்லாத்துலயும் கெத்தா இருக்கிற மாதிரி அவரு கெத்தா இருப்பாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை.
ஜெயிச்சிருவாரா?
ஜெயிச்சிருவார், நம்பிக்கை தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சிருவாரா?
ஜெயிச்சிருவார். அவர் இப்பவே நின்னாலும் அவரை கெலிக்க வைப்போம்.
எங்க வந்திருக்கீங்க?
கண்ணகி நகர்ண்ணா.
எதுக்காக இங்க கூட்டம்?
இன்னைக்கு வந்துட்டு மாற்றுக் கட்சியில இருந்து கட்சியில இல்லாதவங்க நிறைய பேர் டிவிகேல ஜாயின் பண்றாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
இதுக்கு முன்னாடி நீங்க என்ன கட்சியில இருந்தீங்க?
நான் ஏடிஎம்கேல இருந்தேண்ணே.
எதனாலக்கா இப்ப தாவைக்கால வரணும்னு ஆசை இது என்ன உங்களுக்கு?
எப்பவுமே ஏடிஎம்கே டிஎம்கே தானே வருது. tvk தளபதி வந்திருக்காங்க. தளபதி கட்சியில இல்லாத முன்னாடி நிறைய செஞ்சிருக்காங்க. இதுக்கப்புறமும் நிறைய செய்வாங்கன்ற நம்பிக்கை இருக்கு அவர் மேல. அதனால நாங்க இந்த கட்சியில ஜாயின் பண்ணி போயிட்டு இருக்கோண்ணே.
எல்லாருக்குமான அரசியல் பண்றாரா?
கண்டிப்பா எல்லா மக்களுக்குமான பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்ற அவரோட தீமே வந்துட்டு சமமான நிலையில இருக்கிறதுனால எல்லாருக்குமான ஆட்சி அவர் கண்டிப்பா கொடுப்பாரு.
எல்லா மக்களுக்குமான
கொடுத்துட்டு இருக்காரு இது வரைக்கும்.
எல்லாருக்கும் நல்லது பண்ணுவாரா?
கண்டிப்பா பண்ணுவாருண்ணே.
ஒரு சிலர் தான் ஓட்டு போடுவாங்க, ஒரு சிலர் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பா அதிகபட்சமான வாக்கு வாங்கி அவர் தான் வந்து டெபாசிட் மத்தவங்களை இழக்க வச்சு ஜெயிக்க போறாரு.
திமுக அதிமுக மாற்றா இருப்பாரா?
கட்டாயமா இருப்பாரு. அவர் அதுதானே எதிர்பார்த்து வந்திருக்காரு. மத்தவங்கள மாதிரி இருக்கிறோம்னா மத்த பண்ற ஆட்சி அவர் செஞ்சிருப்பாரு. பட் அவர் பண்ற எல்லாமே புது புது விதமான ஐடியாஸ். இது வரைக்கும் எந்த கட்சியிலயும் அந்த மாதிரி பண்ணதில்லை. அவர் பண்றதை பார்த்து இப்ப வேணா சில பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவர் கண்டிப்பா கொடுப்பாரு.
அக்கா, அவரை முதலமைச்சர் ஆனா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம எல்லாருமே அவர் கூட இருக்கணும். பட் அவர் முதலமைச்சர் ஆனா கல்விக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாரு. கல்வி வளர்ச்சி நல்லா ஆகும். கல்வி வளர்ச்சி ஆனாலே நமக்கான தேவைகள் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். அதுக்கு தளபதி கண்டிப்பா நமக்கு பக்கத்துணையா இருப்பாரு சிஎம் ஆயிட்டா.
விஜய்க்கு நீங்க சொல்லணும்னு நினைச்சா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
கட்டாயமா தளபதி நம்ம மக்களுக்காக கல்வியை ரொம்ப முன்னோக்கி அவரு செயல்படுத்தணும்னு ஒரு வேண்டுகோளா வச்சுப்பேன்.
நன்றிக்கா.
தங்கச்சி வராதா?